27ஆம் தேதி மே மாதம் rahul gandhi அதிரடியா டெல்லி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் ஆஃபீஸ்க்குள்ள நுழைஞ்சிருக்காரு. எந்த முன்னறிவிப்பும் கிடையாது. இது வந்து யூனிவர்சிட்டி தரப்புல இருந்தே சொல்றாங்க, எந்த முன்னறிவிப்பும் கிடையாது, காலக்கெடு கொடுக்கல, அப்பாயின்மெண்ட் கிடையாது, புரோட்டோகாலை ஃபார்ம் அவர் தவிர்த்துட்டாரு, அதை வந்து முன்னெடுக்கவே இல்லை, புரோட்டோகால் படி நடந்து கொள்ளவில்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இது மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, எதுக்காக போனாரு? அவர் போன உடனே அவரோட ஒரு 10லேருந்து ஒரு 15 ஸ்டூடெண்ட்ஸ், நான் வந்து இந்த இடத்துல ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன், ஸ்டூடெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிறேன். எதனாலன்னா நம்ம அதுக்கு வருவோம் பின்னாடி. அவங்க வந்து அவர் கூட இருந்திருக்காங்க. கேள்வி நேரம் பதில், கேள்வி பதில் டிஸ்கஷன் நடந்திருக்கு. இவர் உட்காந்துருக்காரு, அவரை சுற்றி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க அப்படியே ஒரு அரைவட்ட இதில். அதில் வந்து அவருக்கு முக்கியமான சில ஸ்டூடெண்ட்ஸு பக்கத்தில் இருந்திருக்காங்க, நிறைய கேர்ள்ஸ் இருந்திருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம். அதில் வந்து ஒரு பெண்ணை பார்த்து எல்லாமே ஹிந்தி இங்கிலீஷ் மிக்சடாக தான் அந்த கலந்துரையாடல் நடந்திருக்கு. அதில் ஒரு தலித் பெண்ணை பார்த்து அவர் கேட்குறாரு, கைசே பாலிட்டிக்ஸ் கரோகே ஆப் தலித் லோகம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பெண், அந்த ஸ்டூடெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹம் தலித் பாலிட்டிக்ஸ் கர்பி நஹி ரஹே பஸ் யூஸ் ஹோ ரஹா ஹை. என்ன அப்படின்னா, rahul gandhi கேட்டது, தலித் ஆகிய நீங்கள் எப்படி அரசியல் செய்வீர்கள் அல்லது செய்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. அரசியல் எப்படி செய்கிறீர்கள்னு கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து அந்த பெண் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நாங்க எங்க அரசியல் செய்யறோம், எங்களால செய்யவே முடியாது, நாங்க தலித், நாங்க எங்க அரசியல் செய்யறோம், அரசியல்ன்றதை விட எங்களுக்கு கிடையாது, ஆனா அரசியல்வாதிகளால நல்லா யூஸ் பண்றோம், எங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க அப்படின்னு ஒரு பதில் கொடுத்துருக்கு. இதை வந்து இந்த டிஸ்கஷன் இது எல்லாமே அவர் வந்து எக்ஸ் தளத்துல பதிவு போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அதுல கமெண்ட் எல்லாம் நீங்க பாத்தீங்க, பல பேருடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க, இந்த பெண் சொன்னது வந்து நீங்க வந்து அரசியல்வாதிகள் எங்களை தலித்தை நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்க உங்களுடைய அரசியலுக்கு அப்படின்னு சொன்னது கூட அவருக்கு புரியல. ஆனா அவர் பாட்டுக்கு கண்டினியூஸா பேசிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரிதான் அவர் வந்து வெளிநாடு எல்லாம் போகும்போது அங்க சில பேர் கொஸ்டின் கேட்டாங்கன்னாக்க அவர் அப்படியே கொஞ்சம் அப்படியே எங்க பாப்பாரு அங்க பாப்பாரு, எஸ் நெக்ஸ்ட் அப்படின்றவாரு. அந்த மாதிரிதான் அவருக்கு புரிதல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சரி, இந்த முறை அவர் முக்கியமா கையில எடுத்திருக்கிறது மூணு முக்கியமான பாயிண்ட். ஒண்ணு வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, தலித்தினுடைய அதாவது இந்த வேலை வாய்ப்புகள், கல்லூரிகளில் கிடைக்கக்கூடிய அட்மிஷன் இதெல்லாம் பார்க்கும்போது, அதாவது குறிப்பா எதுல சொல்றாருன்னா public sector units, central university, IIT, இந்த மாதிரி இடங்கள்லாம் உங்களுடைய தலித் மக்கள் எத்தனை பேர் ப்ரொஃபஸரா இருக்காங்க, எத்தனை பேர் ஹெச்ஓடியா இருக்காங்க, எத்தனை பேர் வைஸ் பிரின்சிபல் இல்ல பிரின்சிபலா இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வியை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த மாதிரி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, சில பேர் இருக்காங்க, இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்கன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அந்த ஒரு சிலர்லாம் அப்பாவி தலித் மாணவர்கள். ஆனா உடனே அவங்களை இடைமறித்து அவரே என்ன சொல்றாரு, அதுல ஒருத்தர் அவருடைய வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய மாணவர்கள் 2-3 பேர் என்ன சொல்றாங்கன்னா, சார் வந்து அப்ளிகேஷன்லாம் வாங்குறாங்க, அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு கடைசியில வந்து அப்பாயின்மெண்ட்னு வரும்போது not found suitable அப்படிங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து சில காரணங்களை சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த உடனே அதை எடுத்துக்கிட்டார் கையில. தன்னுடைய கலந்துரையாடல்ல முக்கியமான முதல் point NFS not found suitable தான் அப்படின்னு சொல்லிட்டு, எதனால நீங்க சூட்டபிள் ஆக இல்லைன்னு சொல்றீங்க, நீங்க படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கு, நீங்க கண்டிப்பா அந்த பதவியை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, தலித் ஆலியன் நாம் அப்படிங்கிறத சொல்றாரு. தலித் லோக் அப்படின்னு சொல்லும்போது நீங்க வந்து அதிகாரம் வேணும்னு கேட்கல, புரிஞ்சுதுங்களா? ஒன்லி பார்ட்டிசிபேஷன், பங்கெடுப்புக்கு தான் நீங்க இருக்கீங்க. இந்த பங்கெடுப்புக்கு நீங்க வந்து ஃபைட் பண்ண வேண்டியதா இருக்கு. எதுக்கெல்லாம் ஃபைட் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்லூரிகள்லயோ இதுலயோ சேர்றதுக்கு, அதுக்கப்புறம் அங்க வேலை வாய்ப்புக்கு, அதுக்கப்புறம் பப்ளிக் செக்டார் யூனிட்ல வந்து உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு கிடைக்க மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் இந்த not found சூட்டபிளை அரசு கையில் எடுத்துடுறாங்க. இப்ப அந்த மாதிரி சொல்லும்போது இதை நாம வந்து ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. யோசிச்சு பாருங்க, ஃபைட் ஏன் பண்ணணும் புரியல எனக்கு. இவர் வந்து இதே மாதிரி இன்னொரு வார்த்தை சொன்னார், இந்த not found சூட்டபிள்ங்கிறத வந்து ஒரு வெப்பனாகவே இந்த மோடி அரசு உபயோகிக்குது. இந்த வெப்பன், ஃபைட்டு இதெல்லாம் இண்டிகேட்டிவ் சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை வந்து டேட்டா அனாலிசிஸ்ட், அப்புறம் இந்த சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸ், இதெல்லாம் வந்து இப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தருடைய எண்ணம் வந்து அவர்களுடைய வார்த்தையில பிரதிபலிக்கும். அதை தவிர அவங்க என்ன செய்ய போறாங்க ஃபியூச்சர்லங்கிறதையும் அது கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு இண்டிகேஷன் மாதிரி ஒரு குறிப்பு கொடுக்கும் அப்படின்வாங்க. அது மாதிரி தான் இப்ப இவர் வந்து வெப்பன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி, ஏற்கனவே கெரசின்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டார். ஏன் வெப்பன்னு சொல்றாரு? இது உங்களுக்கு ஒரு ஆயுதம்னு சொல்லாம, இது உங்களுடைய உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் எல்லாமே இருக்கு, not found சூட்டபிள்ங்கிறத வந்து ஒரு எய்டா எடுத்துக்கிறாங்க, ஒரு மறுப்பா எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லாம ஒரு வெப்பனைஸ் மாதிரி பண்ணிடுறாங்க. அதுவும் குறிப்பா பிஜேபி. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு, இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இந்த வெப்பனைசேஷன் வந்து வேற எதுவும் கிடையாது, இது மனு தர்மம். மனு ஸ்மிருதி படி பிஜேபி RSS அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மனு தர்மம் இது. அதனாலதான் இந்த not found சூட்டபிளை எடுத்துக்கிறாங்க கையில அப்படின்று. அதே மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய பவருக்காக நம்ம வந்து ஆசைப்படலை, நம்மளுடைய பார்ட்டிசிபேஷனுக்காகத்தான் நம்ம அதற்கான வந்து போராட்டங்களை நம்ம கையில் எடுக்கணும். Fight, we should fight for our rights அப்படிங்கிறார். அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த ஃபைட் அப்படிங்கிறதையுமே போராட்டத்தை கையில எடுங்க அப்படிங்கிற ஒரு இன்டைரக்ட் மெசேஜாகத்தான் இருக்குன்னு பல பேர் கருத்து. இது வந்து உளவியல் இது சார்ந்தது, அதுல இப்படித்தான் வரும், இப்படித்தான் கணிப்பாங்க. அதை வச்சுதான் முன்னெடுப்புகளை கவர்மெண்ட் எடுக்கும். எந்தெந்த மாதிரி கலவரங்கள்லாம் வராம போராட்டங்கள்லாம் வெடிக்காம பாத்துக்கிறதுங்கிறத அவங்க யார் யார் என்னென்ன மாதிரி பேசுறாங்க, எப்படி கிளப்பி விடுறாங்க, எப்படி தூண்டி விடப்படுகிறார்கள் அப்பாவி மக்கள் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு அனாலிசிஸா பார்த்து இதுக்கு நடுவுல rahul gandhi என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மோடி அரசு வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை மதிக்கிறதே கிடையாது, BR அம்பேத்கருக்கு மேல மரியாதையே கிடையாது, அவரை அவமதிக்கிறாங்க. தலித் ஆகிய உங்களுக்கு BR அம்பேத்கர்னால உங்களுக்கு சலுகைகள் கொடுக்கப்பட்டு, ரிசர்வேஷன் சலுகை, இடஒதுக்கீடு, கல்லூரிகளாகட்டும் ஹாஸ்பிட்டல் ஆகட்டும் எதா இருந்தாலும் படிப்பு மற்றும் வேலை வாய்ப்பு இரண்டுத்திலுமே உங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. அதை கொடுக்க விடாம இந்த மாதிரி not found suitable NFSங்கிற வெப்பன் அவங்க கையில் எடுத்திருக்காங்க. BR அம்பேத்கரை அவமானப்படுத்திருக்காங்க. உடனே எல்லாரும் வழக்கம் போல என்ன சொல்லிட்டாங்க, காங்கிரஸ் தான் வந்து 2 முறை BR அம்பேத்கரை பாம்பேல தோக்கடிச்சாங்க. நேரு காலத்துல நடந்த கூத்து அதெல்லாம் வேண்டுமென்றே தோற்கடிக்கப்பட்டார்கள். அதுல வந்து BR அம்பேத்கரே சொல்லியிருக்காரு தன்னுடைய இதுல என்ன ரைட்டிங்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இவ்வளவு ஓட்டு யாரு போட்டாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவருடைய உதவியாளர் சொன்னாராம், RSS வந்து தன்னுடைய ஆட்களை வச்சு உங்களுக்கு ஓட்டு போட வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வியந்து பாராட்டியிருக்காரு. அந்த அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் அதெல்லாம் பேச மாட்டாங்க, அதை ஒரு சைடை ஒதுக்கிடுவாங்க. அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னொரு பாயிண்ட் எனக்கே என்ன படுதுன்னா, 98 முறை கான்ஸ்டிடியூஷனை வந்து திருத்தி அமைச்சிருக்காங்க தங்களுடைய வசதிக்காக. அது ஷாபானு கேஸா இருக்கட்டும், இல்ல சில ஆக்டை நாங்க இது பண்ணுவோம், அதை பத்தி சுப்ரீம் கோர்ட் எந்த விதமான கேள்வியுமே கேட்கவே முடியாதுன்னு எல்லாம் ஒரு சட்டமெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க இந்திரா காந்தி டயத்துல. நல்லா கவனிங்க, இதெல்லாம் இருக்கு. அதை பத்திலாம் பேசணும்னா ரொம்ப நேரமாகும். சரி, இந்த மாதிரி அதை தவிர மிக மிக முக்கியமான ஒரு கொடுஞ்செயல் செய்தது வந்து 1975 அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சி. எமர்ஜென்சிலாம் அறிவிச்சிருந்தா அப்ப BR Ambedkar உயிரோட இருந்திருந்தாருனாக்கா நடக்கிறதே வேற. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆக மொத்தம் யாரு வந்து டாக்டர் BR அம்பேத்கருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, அவமரியாதை இல்லாம மரியாதை கொடுத்து எல்லாத்தையுமே முன்னெடுத்திருக்காங்க. மரியாதையும் இதுவும் கொடுத்தது வந்து பாஜக. அவமரியாதையும் அவமதிப்பும் கான்ஸ்டிடியூஷனை வந்து ஏற்காததும் தனக்கு சாதகமான சட்டங்களை திருத்தி எந்த கேள்வியுமே எந்த சுப்ரீம் கோர்ட் கூட கேள்வியே கேட்க முடியாதுன்னு ஒரு சட்டத்தை ஏற்றினவங்க வந்து காங்கிரஸ் அப்படின்னு பல பேர் சாடி இருக்காங்க. ஸோ இந்த ஃபைட்டு, அதுக்கப்புறம் இந்த வெப்பன், இந்த வார்த்தைகள்லாம் கொஞ்சம் சீரியஸாவே பார்க்கப்படுது இப்ப. சரி, இதுக்கப்புறமா வந்து இன்னொரு முக்கியமான இதை சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கிற பாரத பிரதமர் வந்து பிரதமரும் மத்திய அரசும் சென்சஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. குறிப்பா கேஸ்ட் சென்சஸ், நல்லா கவனிங்க, கேஸ்ட் சென்சஸ் எடுக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. நீங்க எல்லாரும் அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும், கேஸ்ட் உங்களுடைய கேஸ்ட் என்னங்கிறத சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அப்ப வந்து என்ன அர்த்தம், இதுக்கு பின்னாடி சில மீனிங்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இதுக்கப்புறமா 2-3 ஸ்டூடெண்ட் அவரை சுத்தி இருக்கிறவங்க வந்து கேட்டாங்க, சார் வந்து இந்த மாதிரி அரசாங்கம் வந்து பிரைவேடைசேஷன்ல நிறைய பார்ட்டிசிபேட் கொடுக்குறாங்களே, பிரைவேடைஸ் பண்றாங்களே எல்லாத்தையுமே. இப்ப நிறைய இவருக்கு பிடிச்ச டாபிக் அது என்னன்னா, இந்த அதானி அம்பானி அந்த பிரைவேட் கம்பெனிஸை பத்தி அவர் எப்பவுமே தாக்குதல் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதுக்காகத்தான் அந்த கேள்வியே கேட்கறது. நீங்க பிரைவேடைசேஷனை பத்தி அங்கெல்லாம் என்ன எப்படி அப்படின்னு கேட்கும்போது அதுல வந்து ஒரு சொல்றாரு, பிரைவேடைசேஷன்லயுமே ரிசர்வேஷன் வரணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு, நீங்க நினைக்கிற மாதிரி அது பிரைவேடைசேஷன் கிடையாது, அது வந்து தலித்திஃபிகேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை. ஒண்ணு வந்து டி தலித்திஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்ததா வந்து இன்னொரு இதையும் சேர்த்துக்கிறாரு. இது வந்து டி ஓபிசிசிஐஷன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது தலித்துகளையும் வெளியில எடுத்துடணும், ஓபிசி மக்களையும் எடுத்துடணும். ஸோ ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா தலித் மக்கள் மற்றும் ஓபிசி அதுதான் மிகப்பெரிய ஓட் பேங்க் இன்னைக்கு தேதியில. ஓகே, மற்றவர்கள்லாம் குறைஞ்சுதான். ஸோ கிட்டத்தட்ட அது வந்து 49% ஓட் பேங்க் அதுல வருது. 27 ப்ளஸ் அது வந்து ஒரு 22.5, 15 + 7 SC ST, அப்புறம் 27% வந்து ஓபிசி. அது வந்து ஒரு பிக் சங்க். அதனால அதை டார்கெட் பண்ணி இது வந்து டி டல்சிஃபிகேஷன், டி ஓபிசிஃபிகேஷன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி நீங்க இந்த வார்த்தையெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு மாதிரி எச்சரிக்கையா ஒரு மாதிரி சொல்லி அவங்கள நல்லா அதாவது ஏத்தி விடுவாங்கன்றல அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இது நடந்திருக்கு. இதுக்கப்புறமா நடந்ததுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, உடனே மீடியா அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அவங்க இந்திரா காந்தி ஐஎன்பி மினிஸ்டரா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்தாங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மினிஸ்ட்ரி ஐஎன்பி, இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்ட். அப்போ வெறும் ரேடியோ தான் இருந்தது. அவர் இன்னும் அதே காலத்தில் இருக்கார் போல. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால சில நொடிகள்ல வந்து தகவல்கள் பரிமாறுதான் உண்மையை கண்டறிஞ்சு போட்டுறாங்க. அந்த மாதிரி என்ன பதிவு வந்திருக்குன்னா, நானுமே அந்த போட்டோலாம் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். என்னன்னா, இவரோட கூட இருந்தார்ல ஒரு பர்டிகுலர் பர்சன் சொன்னான் இல்லையா, அவர் டெல்லி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டுங்கிறவரு. அதே ஆளு சில நாட்களுக்கு முன்னாடி ரயில்வே எம்ப்ளாயிஸுக்கு நடுவுல ஒரு போராட்டத்தை எப்படியாவது உண்டு பண்ணணும், ரயிலெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னு பார்த்தாரு. அப்ப வந்து என்ன பண்ணாரு, இந்த கூலிகள் இருக்காங்கல்ல ரயில்வேல வந்து இந்த ரெட் ஷர்ட் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அந்த கூலிகள் கிட்ட ஒரு இதே மாதிரி ஒரு கலந்துரையாடல் நடத்த போது ரெட் ஷர்ட் போட்டுக்கிட்டு அதே ஆளு அங்க உட்கார்ந்துருக்காரு. போட்டோவை காமிக்கிறேன், நீங்களே சர்க்கிள் பண்ணி வச்சிருக்கேன், காமிக்கிறேன். ஆக மொத்தம் rahul gandhiக்கு வந்து ஒரு டீம் இருக்கு, ஒரு செலக்டட் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு சில கேள்விகள் முன்னாடியே கொடுக்கப்படுகிறது. எதை பத்தி எல்லாம் நீங்க பேசணும், கெரசினை பத்தியே கெரசின் அள்ளி தெளிக்கிற மாதிரியே கேள்விகள் கேட்கணும். அவர் அதுக்கு தகுந்த மாதிரியே பாஜக அரசையும் இந்தியாவையும் இல்ல மோடியையும் கடுமையா சாடி சாடி பேசிக்கிட்டே இருப்பார், குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பார், மக்களை கிளப்பி விடுவார், தூண்டி விடுவார். ஸோ அவர் வந்து அந்த டெல்லி யூனிவர்சிட்டியில இந்த மீட்டிங்ல இருந்த அதே ஸ்டூடெண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூலியா ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய கூலியா வேலை பார்த்திருக்காரு. அதுல என்ன சார், ஒருவேளை அவர் பார்ட் டைமா பார்த்திருக்கலாம், அவரோ தலித் அப்படின்னு சொல்றீங்க. அடிடாஸ் ஷூ போட்டிருக்காரு அவரு. கூலியா இருக்கும்போது ரெட் கலர் யூனிஃபார்ம், அப்புறம் அந்த இது ஓகே பில்லா அப்படின்னு அதை வச்சுட்டு அடிடாஸ் ஷூ போட்டு என்ன கூலியா வந்து நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? டவுட், அவ்வளவுதான். இது மாதிரி ஆச்சுங்களா? இதை தவிர இதே மாதிரி 2019 எலெக்ஷன்லையும் 2024 எலெக்ஷன் போதும் ஒரே பெண்மணி பல ரோல் எடுப்பாங்க. காய்கறி விற்பாங்க, திடீர்னு வந்து அவங்க பானிபூரி விற்பாங்க, இவர் அங்க போவாரு, இல்லைன்னா அவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க, அங்க போவாரு, அந்த வீட்டுல உட்காந்து சாப்பிடுவாரு. அதே பெண்மணியினுடைய போட்டோ பல ரோல் எடுத்திருக்கு. ஸோ ஆக மொத்தம் டீம் பிக்ஸ்டு, அஜெண்டாவும் பிக்ஸ்டு. ஆனா His masters வாய்ஸ்னு ஒன்று உண்டு. முன்னாடிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, his masters voice அப்படின்னு ஒரு கிராமஃபோன் இருக்கும். அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு மிருகம் உட்காந்துருக்கும். அந்த கிராமஃபோன் வந்து சைனா. முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அங்கிருந்து வர வர இது ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாட்டை பிளவுபடுத்தணும் எந்த ரீதியில அப்படின்னா, அவர் எவ்வளவோ முன்னெடுத்து பார்த்தாங்க. சைனாவும் சரி அவரும் சரி. என்ன செஞ்சாங்க? பங்களாதேஷை கிளப்பி விட்டாங்க, பாகிஸ்தானை கிளப்பி விட்டாங்க, மால்டீவ்ஸை கிளப்பி விட்டாங்க. ஒன்றும் வேலைக்காகல. இப்ப ரீசெண்டா நடந்த இண்டோ பாக் அந்த இதுல ஆப்ரேஷன் சிந்தூர்ல எல்லாமே தவிடுபடி ஆயிடுச்சுங்கிறது தெரிஞ்சு போச்சு. எல்லாம் பிசு பிசுத்து போகுது. அதனால இப்ப வந்து தலித் மற்றும் ஓபிசி அப்படிங்கிற முன்னெடுப்பை செஞ்சு இந்த நாட்டை காஸ்ட் ரீதியாக ஜாதி வாரியாக பிளவுபடுத்திட்டோம்னா இந்துக்கள் ஓட்டு பிளவுபட்டு போகும், மோடி ஆட்சிக்கு வர முடியாது. அதுதான் முக்கியமான குறிக்கோள். நான் சைனா வந்து பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்காங்க. இப்படி அப்படி இல்லை, சொல்லனாத கட்டுப்புள்ளையும் எரிச்சல்லையும் இருக்காங்க. மோதியை அகற்றிடணும் எப்படியாவது, பாஜகவை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது, நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது.
rahul gandhi வந்து இப்ப இருக்கிற அரசாங்கத்தை கடுமையா விமர்சிச்சிருக்காரு இல்லையா, அந்த ரிசர்வேஷனை பத்தி எல்லாம் பேசியிருக்காருல்ல. கொஞ்சம் பின்னோக்கி அவருடைய தாத்தா நேரு அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு இந்த ரிசர்வேஷனை பத்தி ஜூன் 27 1961 இதெல்லாம் ரெக்கார்ட்ல இருக்கு, அப்படியே படிக்கிறேன் கேளுங்களேன். I dislike any kind of reservation, more particularly in service. In சர்வீஸ்னா அதாவது அரசாங்க வேலைகள் மற்றும் இராணுவம், குறிப்பா பாதுகாப்பு இராணுவம் அது சார்ந்தது. I react strongly against anything which leads to inefficiency and second rate standards அப்படின்னு சொல்லியிருக்காரு நேரு. சரி, நல்லா பாருங்க, இதுக்கெல்லாம் ஆதாரத்தை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. செகண்ட் ரேட் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறாரு. ரிசர்வேஷன் பீப்புளுக்கு வந்து ஸ்டாண்டர்டே கிடையாது, அவங்க கிட்ட இன்எஃபிஷியன்ட் திறமை கிடையாது அப்படிங்கிறாரு. அந்த மாதிரிலாம் கடுமையாக எனக்கு இதுக்கு சுத்தமாக இதுல விருப்பமே கிடையாது அப்படின்னு யாரை குறிப்பா இது பண்ணி அட்டாக் பண்ணியிருக்காரு? இதே டாக்டர் BR அம்பேத்கரை தான் அவர் அட்டாக் பண்ணியிருக்காரு. சரி, இவர் இது மாதிரி சொல்லிட்டாருங்க இல்லையா. அடுத்தது பாருங்க, தாத்தா இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னா அப்பா என்ன சொல்லியிருக்காருங்கிறதையும் கவனிக்கலாம். ராஜீவ் காந்தி அவர் வந்து மார்ச் 1985 அலோக் மேத்தா அப்படின்னு ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, no promotion of idiots in the name of reservation and that promoting idiots in the name of reservation would harm the entire country. அதாவது ரிசர்வேஷன்ற பெயர்ல முட்டாள்களை வந்து பதவியில் அமர்த்த முடியாது, அவங்களுக்கு ரிசர்வேஷன்கிற பெயர்ல பதவிகள் கொடுக்க முடியாது, நாட்டையே கெடுத்து குட்டிச்சோறாக்கிடும் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. தாத்தாவும் அப்பாவும் என்ன சொன்னாங்கங்கிறத சுத்தமா மறந்துட்டாரு rahul gandhi. ஆனா பாஜக மேலேயும் மோடி மேலேயும் அவ்வளவு குற்றச்சாட்டு, காழ்ப்புணர்ச்சி, இதான் நிதர்சனம்.
ஸோ பல கருத்துக்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.